திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மறையோர் கோல நெறியே போற்றி. மறையோர் கோலம் அப்படின்னா அந்தணர் கோலம். திருப்பெருந்துறையில அடியார்கள் புடைசூழ இறைவன் எடுத்த திருக்கோலம் தான் அந்தண கோலம். நெறியே போற்றி அப்படின்னா உலகியல் வாழ்க்கையில உயர்ந்த அமைச்சர் பதவியில இருந்தவர் மாணிக்கவாசகர். அவரு அனைத்தையும் துறந்து ஒரு அடியார் மாதிரி கோலம் கொண்டு இந்த வழியில் செல்வாயாக அப்படின்னு குரு வடிவுல இருந்தவர் ஒரு புது வழியை காட்டுறாரு. அந்த புது வழியத்தான் நெறியே அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. மறையோர் கோல நெறியே போற்றி. அடுத்து முறையோ தரியோன் முதல்வா போற்றி. எப்போ இறைவனின் திருவடி தீட்சை அவரோட தலையில பட்டுச்சோ அப்பவே இறை அனுபவ கடல்ல மூழ்கிடுறாரு மாணிக்கவாசகர். அந்த இறை அனுபவத்திலேயே, அதாவது அந்த பேரானந்தத்திலேயே இருக்கணும்னு நினைச்ச அவரை அந்த அனுபவம் சற்றும் எதிர்பாராத விதமா அவரை விட்டு நீங்கிருது. இறைவன் இவரை ஆட்கொண்டதே திருவாசகம் என்ற அற்புத நூலை தரணும் அப்படின்னு தான். ஆனா இந்த இறை அனுபவம் போனதும் அவர் கலங்கி போயிடுறார். அது அவரை ஆறா துயரத்துல ஆழ்த்துது. அந்த துயரம் அவருக்கு தலை தூக்கும் போதெல்லாம் வேற யாரோட துணையும் இல்லாம தன்னந்தனியா நிக்கிறத உணர்ந்த அடிகளார் உள்ளத்துல இருந்து வந்ததுதான் இந்த வார்த்தைகள். முறையோ தரியோன் அப்படின்லாம் பாடியிருக்காரு. இது அவருடைய வாழ்க்கையில திருப்பெருந்துறையில நடந்த நிகழ்ச்சியை கொண்டு பாடிய வரிகள். முறையோ தரியோன் முதல்வா போற்றி, அதாவது அடியேன் உன்னை பிரிந்திருத்தல் முறையாகுமோ, அதை நான் எவ்வாறு பொறுத்து கொள்வேன் முதல்வனே. இதத்தான் முறையோ தரியோன் முதல்வா போற்றி அப்படின்னு பாடுறாரு. உறவே போற்றி உயிரே போற்றி, எனக்கு எல்லா உறவும் ஆனவனே, உயிருக்கு உயிரானவனே உன்னை போற்றுகின்றேன். சிரவே போற்றி சிவமே போற்றி. சிரவே அப்படின்னா சிறந்த பொருள், சிவம் அப்படின்னா மங்களம். சிறந்த பொருளே மங்களம் உடையவனே உன்னை போற்றுகின்றேன். மஞ்சா போற்றி மணாலா போற்றி. மஞ்சா அப்படின்னா ஆற்றல் உடையவனே, மணாலா அப்படின்னா என் உயிர் நாயகனே. மஞ்சா போற்றி மணாலா போற்றி, ஆற்றல் உடையவனே என் உயிர் நாயகனே உன்னை போற்றுகின்றேன். பஞ்சையேர் அடியாள் பங்கா போற்றி.
பஞ்சியர் அடியாள் அப்படின்னா செம்மஞ்சு குழம்பு பூசிய அழகிய பாதங்களை உடைய உமையாளை பங்கா போற்றி அப்படின்னா ஒரு பாகத்தே கொண்டவனே உன்னை போற்றுகின்றேன். சரி, எதுக்கு மாணிக்க வாசகர் திடீர்னு மணாலா போற்றி பஞ்சேரடியால் பங்கா அப்படின்னு எல்லாம் சொல்றாருன்னு பார்ப்போம். குருவோட திருவடி தீட்சை பெற்ற உடனே அவரையே பார்த்துட்டு இருக்காரு மாணிக்க வாசகர். கண்ணை அப்படி இப்படி திருப்பல, அவரையே பார்த்துட்டு இருக்காரு. எதிர ஒரு துறவிதான் இருக்காரு, குரு வடிவுல இறைவன் இருக்காரு. ஆனா மாணிக்க வாசகர் தன்னோட புறக்கண்களால பார்க்க தொடங்கினவரு மெல்ல மெல்ல அகக்கண்ணால குருவை பார்க்க தொடங்குறாரு. அப்போ காட்சி விரிஞ்சுக்கிட்டே போகுது. எப்படின்னா, துறவி இருந்த இடத்துல தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியா இறைவன் காட்சி தர்றாரு. ஒரு வினாடியில தட்சிணாமூர்த்தி வடிவம் மறைஞ்சிருது. அடுத்து சிவபெருமான் உமையமையோடு அமர்ந்திருக்க காட்சியை பார்க்கிறாரு. திருக்கல்யாண கோலத்துல உமையோளோடு சேர்ந்து காட்சியளித்த இறைவன் தனியா அமர்ந்திருந்த இறைவிய தனக்குள்ள ஒரு பாதியாக்கி கொள்கிறார், அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். இப்படி தன்னோட அகக்கண்களால கண்ட காட்சியத்தான் இப்படி மஞ்சா போற்றி மணாலா போற்றி பஞ்சையேர் அடியாள் பங்கா போற்றி அப்படின்னு அவ்வளோ அழகா பாடுறாரு மாணிக்க வாசகர். அளந்தேன் நாயே அடியேன் போற்றி. நாய் போன்ற அடியேனாகிய நான் வீடு பெற்ற எண்ணி எண்ணி மிகவும் துன்பமுற்றேன். என் துன்பம் நீங்கி அருள் புரிக அப்படிங்கிறதத்தான் அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி அப்படின்னு பாடுறாரு. இளங்க சுடர் எம் ஈசா போற்றி. இளங்க சுடர் அப்படின்னா விளங்குகின்ற சுடர், பெரும் ஜோதியாக விளங்குகின்ற எமது ஈசனே உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.